Hi everybody, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்மஸ் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு வந்து ஒரு பிளம் கேக் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பிளம் கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து மைதா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு two fifty grams sugar, two hundred grams வந்து பட்டர், செரி வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி வந்து ஒரு இது டுவெண்ட்டி கிராம்ஸ், இது டுவெண்ட்டி கிராம்ஸ். அப்புறம் பாதாம் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம். அப்புறம் பேக்கிங் பவுட்ரு வந்து ரெண்டு டீஸ்பூன், வந்து சோடா பேக்கிங் சோடா வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அப்புறம் பிஸ்தா ஃபிஃப்டி கிராம்ஸ், முந்திரி ஒரு சிக்ஸ்டி கிராம், பேர்ச்சம்பழம் ஒரு ஃபிஃப்டி கிராம், வெள்ளை திராட்சை ஒரு ஃபிஃப்டி கிராம், இது கருப்பு திராட்சை ஒரு ஃபிஃப்டி கிராம், ரெண்டு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இது வந்து ஆரஞ்சு பழத்தோட ஜூஸ் ஒரு ஹாஃப் கப் எடுத்து வச்சுருக்கேன். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆரஞ்சு பழத்தில் அந்த தோலை ஸ்க்ராப் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. அப்புறம் ஒரு பத்து கிராம் பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பத்து எம்எல் ஒயின். இப்போ பிளம் கேக் செய்கிறதுக்கு சுகர் வந்து இதில் ஆட் பண்ணி கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், சுகர் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து இது வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா மேலே தெளிக்கும். இப்போ பாருங்க, அடுப்பை ஆன் பண்ணிட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த ஒயிட் திராட்சை சேர்த்துக்கிறேன். இது இந்த கருப்பு திராட்சை. இப்போ பேரிச்சம்பழம் இதையும் சேர்த்து அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். இப்போ இந்த செரி சேர்த்துக்கிறேன். அடுத்தது டூட்டி ஃப்ரூட்டி எல்லோ கலர்.
இது green colour tutti frutti. Mix பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த திராட்சை கொஞ்சம் நல்லா வேகணும், அதனால கொஞ்சம் தண்ணி கூட வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, இந்த ப்ரௌன் கலர் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து இது இந்த நட்ஸ் எல்லாம் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஊற வச்சு தான் நம்ம கேக் செய்யணும். ஆனால் நம்ம இப்போ உடனே செய்யறனால இந்த சுகர் சிரப்லேயே வந்து கொஞ்ச நேரம் வேக விடுறோம். இப்போ இந்த ஒயின் ஆட் பண்றேன். இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, அடுத்தது முந்திரி. பாருங்க, ஆரஞ்சு பழம் தோல் இதில் சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். இப்போ மீதி இருக்க சுகரும் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்க, இப்போ இந்த சுகரை பவுட்ரு பண்ணுறேன். இப்போ பாருங்க, இந்த சுகர் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ பட்டரை நல்லா பீட் பண்ணணும். இப்போ சுகர் சேர்த்துருக்கோம், இதை நல்லா பீட் பண்ணும். முட்டை சேர்க்கணும். இப்ப பாருங்க, மூணாவது முட்டையை சேர்க்கிறேன். ஒவ்வொரு முட்டையா தான் சேர்க்கணும்.
இப்போ பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதில் சேர்த்துக்கணும். அப்புறம் சால்ட்டு ஒரு பிஞ்ச். இப்போ இந்த வெண்ணிலா எசன்ஸை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மைதா மாவை சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த நட்ஸ் எல்லாம் இந்த மைதா மாவுல போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, இந்த நட்ஸ் எல்லாம் மைதா மாவுல போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கோட் ஆயிரும். இப்போ பாருங்க, இந்த மாவோட நட்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் நட்ஸ் கூட தான் போட்டிருக்கேன். அப்படி இருக்கப்போ கொஞ்சம் ரிச்சா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ இந்த நட்ஸை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும். இந்த பட்டரும் எக்கும் அடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். பாருங்க, இதே மாதிரி ஒரே டைரக்ஷன்ல தான் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் கரெக்டா வரும். பாருங்க, ஓவனை ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணும்.
ஒன் சிக்ஸ்டி சென்டிகிரேடில்.
இப்போ பட்டர் பேப்பரை தடவி வச்சிருக்கேன். இப்போ இந்த கேக்கை வந்து அதில் ஒரு முக்கால் வாசி மட்டும் போட்டால் போதும். இப்போ பாருங்க, நல்லா டேப் பண்ணியாச்சு. இப்போ ஓவனில் வச்சு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுக்கணும்.
பாருங்க, ஓவன்ல கேக் வச்சாச்சு.
இப்போ பாருங்க, இதை வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம டைம் செக் பண்ணிக்கலாம். ஹீட்டு வந்து ஒன் சிக்ஸ்டி வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு மறுபடியும் நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டைம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா. இப்போ பாருங்க, கேக் பாருங்க, நல்லா வெந்து மேலே வரைக்கும் அப்படி இப்படி வந்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கேக் ரெடி ஆயிரும். வாங்க பார்க்கலாம். இல்லை ரகி, கேக்கு சூப்பராக வந்திருக்கு போல இருக்கு.
கேக் சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
மக்களே பாருங்க, கேக்கு சூப்பராக வந்திருக்கு. உங்கள்கிட்ட காமிக்கிற ஒரு நிமிஷம்.
ம்.
இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த ரைஸ்
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு, நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் ம்
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் கேக்கு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா
நிச்சயமா
ஸ்பாஞ்சா சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு நல்லா வரும். இந்த கிறிஸ்மஸில் நல்லா கேக்கு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
Thank you.